நான் அன்பின் வம்சம் அறக்கட்டளை நிர்வாகி அபி பத்மாவதி பேசுறேன். அக்கா வந்து இறையூரை சார்ந்தவங்க. எங்க கிராமத்துல, எங்க ஊருக்கு பக்கத்துல இல்ல இறையூர் கிராமத்தை சார்ந்தவங்க அக்கா மகாலட்சுமி. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க, பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்காங்க. போன வீக் வந்து என்கிட்ட வந்து உதவி வேணும், அவங்க பிள்ளைங்க வந்து 10th 12th படிக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. என்னன்னா அவங்க வீட்டுல யாரும் அவங்களுக்கான ஹெல்ப் இல்லை, அவங்க கூலி வேலைக்கு போய் தான் அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதாவும், இப்ப கொஞ்ச நாளா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததுனால குடும்பத்தை பிள்ளைங்களுக்கான ஸ்டடீஸ்க்காக செலவு பண்றது, அதுக்கான வருமானம் அவங்களுக்கு பத்தலைன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால உங்களை வந்து நேர்ல பாத்துட்டு போலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு உதவி என்னோட அன்பின் வம்சம் அறக்கட்டளை மூலியமா என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஹெல்ப் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு உதவி, ஒரு படிப்பு செலவுக்கு ஒரு பார்ட்டா ஒரு ஹெல்ப் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஃபினான்ஷியலி ஹெல்ப் கொடுக்கறதுக்காக வந்தேன். அக்காவே சொல்லுவாங்க அவங்கள பத்தி. சொல்லுங்கக்கா.
என் பேர் மகாலட்சுமி. எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. பெரிய பாப்பா பேர் சுபகாவியா, சின்ன பாப்பா பேர் அமுது, ரோகி ஜோதி. 12th படிக்குது ஒரு பாப்பா, ஒரு பாப்பா 10th படிக்குது. தம்பி வந்து 4வது படிக்கிறான். நான் கூலி வேலைக்கு போய் தான் என் பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னால் இந்த பிள்ளைங்களை மேலும் மேலும் படிக்க வைக்கிறதுக்கு வசதி பத்தலை. அதுக்காக பாப்பா கிட்ட உதவி கேட்டிருந்தேன். அவங்க வந்து இன்னைக்கு ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து ஆனந்தவல்லின்றவங்க எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு உதவி இருக்காங்க. ஆனந்தவல்லிக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப thanks.
Cut பண்ணு.
சரி,
வாங்கி தரேன்.
இந்தா தேங்க்யூப்பா.
ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி.